மரணம் கூட அல்லாட எழுத்துல தான் நடக்குது. சூரத்துல் முனாஃபிகூன் 11வது வசனம், லா யுஅখিருல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் நேரம் வந்தா பிந்தாதுங்கிறான் அல்லாஹ். நேரம் வந்தா பொட்டுன்னு போயிட்டே இருக்கும். அதுக்கு மரணப்படுக்கையில இருக்கணும்னு தேவையில்லை, மரத்துல ஏறி நிக்கணும்னு தேவையில்லை. மௌத்தாகணும் என்று இருந்தா மதிலிருந்து குதிச்சாலும் போகலாம். வாழணும் என்று இருந்தா மாடியிலிருந்து விழுந்தாலும் வாழலாம். கலாக்கதரும் நம்ம நம்புறோமே. சூரா அல் ஹதீது 22வது வசனத்துல சொல்றோம், உங்களை படைக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்ங்கிறத எழுதி வச்சுட்டோங்கிறான். வாழணும் என்று மருந்து குடிக்கிறவன் சாகுறான், சாகணும் என்று நஞ்சு குடிக்கிறவன் வாழ்றான். அப்ப கலாக்கதிர், அந்த கலாக்கதிர்ல நம்பிக்கை இருந்தா எதுக்கு பயப்பட்டு நம்முடைய கலாச்சாரத்தை மாற்றணும்? ஈமான் இஸ்லாம் இது நமக்கு எப்பவுமே துணையா இருக்கிறது. இந்த வாழ்க்கை, இந்த உலகம் என்பது ஒரு தடவை நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான், இன்னொரு தடவை வாழ முடியாது. அந்த ஒரு தடவையில் சரியாக வாழ்ந்து மறுமையை பரிசு பெற்றுக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடியது. அவ்வளவுதான். மரண செய்தியை கூட மகிழ்ச்சியாக சொல்லுகிறது இந்த திருக்குர்ஆன். மரண செய்தியை கூட மகிழ்ச்சியாக சொல்றது இந்த திருக்குர்ஆன். நீ செத்துருவ அப்படின்ற பேட் நியூஸ் தானே, நீ செத்துருவடா அப்படின்ற பேட் நியூஸ் தானே. அல்லாஹ் மகிழ்ச்சியாக சொல்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். நீங்க ஒவ்வொருவரும் மரணத்தை அடைந்தே தீர்வீர்கள். நீங்க எல்லாரும் மரணத்தை சுவைத்தே தீர்வீர்கள். அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. ஏன் தெரியுமா மக்களே, நீங்க செஞ்சதுக்கு கூலி உங்களுக்கு முழுசா கிடைக்கிறதுக்காக நீங்க மௌத்தாய்த்தான் ஆகணும். நம்ம செஞ்ச நன்மையெல்லாம் இந்த உலகத்துல தர முடியாது, இந்த உலகத்தை விட பெரிசு. உங்களுக்கு விமானத்தை கிஃப்ட் தரண்டா ஏர்போர்ட்டுக்கு தான் தரணும், வீட்டை கொண்டாந்து பார்க் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு சிப்பை தரணுமெண்டா ஆபருக்கு தான் பெறணும், உங்களோட வாசல்ல சிப்பை கொண்டாந்து வைக்க முடியாது. நாம சுபகுக்கு முன்னால ரெண்டரைக்கா சுண்ண தொழுததுக்கு கூலி என்ன தெரியுமா? ஹைரு மின துன்யா வ மா ஃபீஹா. இந்த உலகம் உலகத்தில் உள்ளதை விட சிறந்தது. ஒரு நாளுக்கு சுபகுக்கு முன்னுக்கு சுண்ண தொழுததே இந்த உலகத்தை விட பெருசண்டா. எம்பட்டு சுபகுக்கு சுண்ணத்து தொழுதிருப்போம், எம்பட்டு சுபகு பங்கு தொழுதிருப்போம். சுண்ணத்துக்கே இம்பட்டண்டா பரலுக்கு எம்பட்டு எவ்வளவு நன்மைகள் செஞ்சிருப்போம். இவ்வளவுக்கும் கூலி இந்த உலகத்துல வச்சு தாங்க முடியாது. அதனால நற்செய்தியாக சொல்கிறோம், மரணித்து அந்த எல்லையை தாண்டி வாங்க, அங்கரிக்கு உங்களுக்கு சொர்க்கம் அப்படி என்று மரணத்தை கூட ஒரு நல்ல ஒரு செய்தியாக நமக்கு சொல்லி காட்டுகிறது என்றால், அந்த நல்ல செய்தி பெறக்கூடியவர்களாக வாழணும் என்றால் நாம் தியாகங்கள் செய்துதான் ஆகணும். நான் உசும்பக்கூடாது, என்னில் தூசு படக்கூடாது, என்னில் கண்ணு கலங்கக்கூடாது, நான் இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படி என்று நினைச்சா சொர்க்கம் போக முடியாது.
சொர்க்கம் போக முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறையில முஹம்மது என்கிற அந்த அத்தியாயத்துல 31வது வசனத்துல சொல்றான், வலனபுலுவன்னக்கும் ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸாபிரீன். உங்களை யார் தியாகி யார் பொறுமையாளி என்று காணும் வரைக்கும் நாம் சோதித்துக் கொண்டே இருப்போம்ங்கிறான். சோதனை நமக்கு கன்ஃபார்ம். சூரத்துல் பக்கரா 155வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வன் நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத். பயத்தை கொண்டு, பசியை கொண்டு, விளைச்சல் சேதத்தை கொண்டு, உயிர் சேதத்தை கொண்டு, பொருளாதார சேதத்தை கொண்டு சோதிப்போம் அப்படிங்கிறான். அப்ப சோதனை கன்ஃபார்ம். மூமின் அப்புறம் தான் சோதனை கன்ஃபார்ம். சோதனையும் வரக்கூடாது, சொர்க்கத்துக்கும் போகணும். எப்படி நியாயம்? எப்படி நியாயம் இது? சோதனை வரும், கஷ்டங்கள் வரும். காசாவில் அடிபடுற மக்களும் போகணும் சொர்க்கத்துக்கு, அந்த சொர்க்கத்துக்கு நாங்கள் சும்மாவும் போகணும்டா என்ன நியாயம்? சூரா அல் அன்கபூத் முதலாவது வசனத்திலேயே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், இந்த மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா, ஈமான் கொன்றோம் என்று வார்த்தை ஒன்று சொன்னதுக்காக வேண்டியே உங்களை சோதிக்காம விட்டுருவோன்னு எண்ணிக்கிட்டாங்களா? ஈமான் கொண்டுட்டோன்னு சொன்னா அப்படியே விட்டுருவோன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டார்கள்ங்கிற விஷயத்தை அல்லாஹ் தாலா அங்க சொல்லி காட்டுறான். அப்ப சும்மா ஈமான் கொண்டோம், சரி அவ்வளோதான், ஈமான் கொண்டோன்னு சொன்னதுல தான் கவுண்டிங் ஸ்டார்ட். இப்பதான் பிரச்சனை வரப்போகுது, சோதனை வரப்போகுது. அந்த சோதனை எதுக்கு தெரியுமா? நீ ஈமான் கொண்டதுல உறுதியா இருக்கிறையா இல்லையா? சூரா ஃபுஸ்ஸிலத் 30வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், யாரெல்லாம் ஈமான் கொண்டோம் என்று சொல்லி அதுல உறுதியாக இருந்தார்களோ அவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள் வந்து சொல்வார்கள், லா தஹ்சன், நீங்க பயப்படாதீங்க, லா தஹாபு லா தஹ்சனு, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது கிடைக்கும், இங்கேயும் அங்கேயும் உங்களுக்கு நாங்க துணை, வாங்க அப்படி என்று அந்த உயிரை கைப்பற்றும் மலக்குமார்கள் அழைப்பு விடுப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப இந்த உலகத்துல ஈமான் கொன்றோம் என்றால் அதில் உறுதியாக இருக்கணும். அதில் உறுதியாக இருக்கிறையா இல்லையா என்பது அசைத்து பார்த்தால் தான் தெரியும். அந்த அசைப்பு தான் சோதனைகள். அந்த சோதனைகள் தான் நமக்கு இப்ப ஈமானை விட்டு விரண்டோட வைக்குது. ஐயோ அப்படி பார்க்க போனா நமக்கு பிரச்சனை, இதுல சோறு கிடைக்காது, அதுல கௌரவம் இருக்காது, இது கேவலம், அதுல பிடிச்சிருவான், இதுல உடைச்சிருவான். இப்படி கொஞ்சம் பேர் குருவான பத்த வச்சோன்னு இருக்கிறான், வந்து பிடிச்சிருவானுங்க. குருவான பத்த வச்சு பள்ளி பக்கம் ஆக்களை காணல, சொர்க்கமும் போகணும், எப்படி என்ன நடக்குது? அப்ப இந்த உலகத்துல நாங்க காலம் மாறினாலும் கலாச்சாரம் மாறினாலும் நடவடிக்கைகள் மீறினாலும் நாங்க இஸ்லாத்துல தான் இருப்போம். இந்த காலத்திலையும் பொருந்தும், எந்த காலத்திலையும் பொருந்தும் அல்லாஹ்வுடைய தூதருடைய கலாச்சாரம். எங்க போனாலும் நம்ம ஈமானோட வாழ முடியும். அப்ப நமக்குள்ள மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வரணும்.